திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை நாம் அணுவணுவாக ரசித்து பூதிங்கிற செல்வத்தை நாம் அடையலாம். பூதினா விபூதி. இந்த அணுவணுவாக நம்ம ரசிக்கணும்னு, இந்த அணுவுக்குள்ளெல்லாம் போகணும்னு அருமையாக கந்தர் அனுபூதியை கொடுத்துருக்காரு. நாம் ஒவ்வொருவரும் பாடி நல்ல பலனை அடையணும்னு நமக்காக திருப்புகழ், கந்தர் அநுபூதி, கந்தர் அலங்காரம், கந்தர் அந்தாதி, திருவேல் வகுப்பு, இப்படி நிறைய பாடல்களை பாடி வச்சுட்டு போயிருக்காரு. எனக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்கிறது தான், எனக்கு திருப்புகழ்னா என்னன்னு தெரியவே தெரியாது. சிவபெருமான் எனக்கு கட்டளையிட்ட பிறகு தான் எங்கள் அப்பனுடைய கட்டளைக்கு இணங்க இதையெல்லாம் கொண்டு வந்து சேர்க்கணும், தேவாரம் திருவாசகம் தெரியாதவங்களுக்கும் போய் சேரட்டும்னு கொண்டு வந்து போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் திருப்புகழும் பாடுமான்னார். திருப்புகழ்னா எனக்கு தெரியவே தெரியாதே அப்படின்னுட்டு இருந்தபோது கடையில் போய் புக்கு கேட்டு வாங்கின போது சின்ன சின்ன பாடல்களில் ஒரு நூறு பாடல்கள் இருந்தது. அதுக்கப்புறம் நான் யூடியூப்பில் கூகுளில் போய் சர்ச் பண்ண போது தான் இவருடைய வரலாறு தெரியும், அருணகிரிநாதருடைய வரலாறு தெரியும். ஆனால் எனக்கு பாடல்கள் இவ்வளோன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த பாடல்கள் எல்லாம் பார்த்தா ஆயிரத்தி முந்நூறு பாடல்கள். அவர் எவ்வளோ பாடல்கள், பத்தாயிரம் பாடல்களுக்கு பாடினாராம். இது ஆயிரத்தி முந்நூறு பாடல்கள் தான் நமக்கு கொடுத்துருக்காரு. அதை அருமையாக பாட பாடவும் தெரியாது. நான் எந்த வகுப்புலேயும் போய் படிக்கலை. முருகா நீதான்ப்பா எனக்கு அருள் செய்யணும், உன்னை பாடணும்னு வந்திருக்கிறேன். சின்ன வயசுலேருந்தே நான் குழந்தையா இருக்கும்போதுலேருந்தே முருகா முருகா முருகான்னு தான் வளர்ந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் அம்மா எங்கள் அப்பாவுக்கிட்ட கூட்டின்னு வந்து விட்டுட்டாங்க. அதனால் எங்கள் அப்பாவையே பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கள் அப்பா ஆனந்திக்கணும்னு திருப்புகழையும் பாடுமானார். இப்போ திருப்புகழ் மூலம் உங்களுக்கு கந்தர் அனுபூதியும் கொண்டு வந்து சேர்க்குறேன். என்னால் முடிந்ததுன்னு என்னால் எதுவும் கிடையாது. இறைவன் எனக்கு எதெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணுங்கிறாரோ அதையெல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். வாங்க இப்போ நாம் இந்த கந்தர் அனுபூதியில் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இறைவனுடைய முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டிக்கிறேன். வாங்க இப்போ நம்ம இது பாடுவோம்.
திருச்சிற்றம்பலம். கந்தர் அநுபூதி அருணகிரிநாதர் அருளி செய்தது பத்தாவது பாடல். கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிர்ப்படுவாய் தார்மார்பாவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத் தொடுவேலவனே. கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிர்ப்படுவாய் தார்மார்பாவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. இப்போ நாம் இதுக்கான பதவுரையை பார்ப்போம். தார் மார்பா மலர் மாலையை அணிந்த திருமார்பினரே, வலாரி தலாரி எனும் வலன் என்ற அசுரனை அழித்த இந்திரனுடைய பொன்னுலகை அழித்த சூர் மா மடிய தொடு சூரனாகிய மாமரம் அழியும்படி செலுத்திய வேலவனே, வேலாயுத கடவுளே, கார் மா மிசை கரிய எருமையின் மீது காலன் வரில் காலன் வரும்போது கலாபத்து ஏர் மா மிசை வந்து அழகிய தோகையை உடைய மயில் வாகனத்தில் எழுந்தருளி எதிர்ப்படுவாய், அடியேன் எதிரே வந்தருள்வாயாக. அருமையான பாடல் பாருங்க. இந்த சூரன் வலாரி தலாரி எனும் வலன் என்ற அசுரனை அழித்த இந்திரனுடைய பொன்னுலகத்தையே அழித்தவனா, அவனை அழிக்கிறதுக்கு நீங்கள் வேலை எரிஞ்சிங்களே, அவன் மாமரமாக அழியும்படி வேலை செலுத்தினீங்களே, அப்படியா கொந்த நீங்கள் எருமை வாகனத்தில் யமன் வரும்போது நீங்கள் அழகிய அந்த மயிலோட மாமிசை அழகிய தோகையை உடைய மயில் வாகனத்தில் எழுந்தருளி நீங்கள் வந்து எனக்கு எதிரே வந்து நிற்கணும் அப்படின்றார். இந்த பாடல் மூலம் இந்த பாடலை நாம் படிக்க படிக்க, இப்போ நம்ம அவசரமாக வெளியில் கிளம்புறோம், அந்த நேரத்துக்கு ஒரு நிமிஷம் சாமி கும்பிடுவோம், இல்லை நம்ம வண்டி வாகனத்தில் போவோம். இந்த நாலு வரியை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு எந்த நேரத்துலையும் விபத்துக்கள் நேராமலும் நல்லபடியாக நம்ம வீடு வந்து சேர்றதுக்கும் அருமையான பாடல் இது. கேட்டு அனைவரும் பயனடைங்க. ஏன்னா காலனை அப்படி தள்ளி நில்லுன்ற மாதிரி சொல்லி வச்சுருக்காரு. எந்த இடரும் எனக்கு கொடுக்கக்கூடாது. முருகன் எதிர வந்து நம்ம எதிர வந்து நின்றுட்ட பிறகு யார் வந்து என்ன பண்ண முடியும்? ஆகையினால அருமையாக சொல்கிறார். காலன் வரும்போது கலபத்து ஏர் மாமிவை வந்து அழகிய தோகையை உடைய மயில் வாகனத்தில் எழுந்தருளி அடியேன் எதிரே வந்தருள்வாயாக அப்படின்னுட்டு கூப்பிட்றாரு. அதை அருமையாக நம்ம பாடி பணிஞ்சு முருகப்பெருமானை நம்ம எங்கே எப் எல்லாரும் வெளியில தான் நமக்கு சுற்றுறதே வேலை. அதெல்லாம் எந்த இடர்பாடும் இல்லாமல் நல்லபடியாக நம்ம போயிட்டு யமபயம் தீர்ந்து நல்லபடியாக வரணுன்றது. போக தான் போகிறோம், எல்லாரும் ஒரு நேரம் போக தான் வேணும். ஏன்னா இந்த நடுவில் அகால மரணங்கள் சம்பவிக்காது, அதை தான் சொல்ல வரேன். எல்லாரும் ஒரு காலம் போக தான் வேணும். அகால மரணம் இப்போ இப்போ அறியாத வயசில் இப்படி போயிட்டு அப்படி போயிட்டு அது மாதிரிலாம் நேரக்கூடாது அப்படின்றத அருணகிரிநாதர் அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. இதையெல்லாம் மனப்பாடம் பண்ணி பாடிக்கின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு முறை எவ்வளோ சினிமா பாடல்லாம் ஞாபகப்படுத்துகிறீங்க, மனப்பாடமாக வச்சுருக்கிறீங்க. இதெல்லாம் ஒரு நாலு வரி பாடல். வாங்க இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம். கார்மாமிசை காலன் வரில் கலப தேர்மாமிசை வந்து எதிர்ப்படுவாய் தார்மார்பாவலாரி தலாரி எனும் சூர்மாமடியத்தொடு வேலவனே. அருமையான பாடல், பாடுங்க, கேளுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் அருள்வாய் வருவாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முருகனை நினச்சி பாடுறவங்களுக்கு திருப்புகழும் இந்த கந்தர் அனுபூதியும் பாடுறவங்களுக்கு வருவாய் செல்வம் பெருகும். கந்தர் அநுபூதி அதில் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.